ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரி முனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. பகுலாஸ்வோ நிகும்பஸ்ய கிருதாஸ்வோ அதாஸ்ய ஜேனஜித் யுவனாஸ்வோ அபவத்தஸ்ய சோ அனபத்யோ வனம் கத. பகுல் வேர்ட் பை வேர்ட் மீனிங். பகுலாஸ்வ பகுலாஸ்வன் என்ற நிகும்பஷ்ய நிகும்பனின், கிருதாஸ்வ கிருதாஸ்வன் என்ற அத அதன் பிறகு அஸ்ய கிருதாஸ்வனின், சேனஜித் சேனஜித் யுவனாஸ்வ யுவனாஸ்வன் என்ற அபவத் பிறந்தார். தஷ்ய சேனஜித்தின் ச அவர் அனபத்திய மகன்களே இல்லாமல் வனம் கத ஓய்வு பெற்று வானப்பிரஸ்த வானப்பிரஸ்தராக வனத்திற்கு சென்றார். பதம் இருபத்தி ஆறு. பார்யா சதேன நிர்விண்ண ரிஷயோ அஸ்ய கிருபாலவ இஷ்டிம் ஸ்ம வர்த்தயாம் சக்ருர் ஜந்திரீம் தே சுசமாஹிதா. Word by word meaning. பார்யா சதேன நூறு மனைவிகளுடன், நிர்விண்ண மிகவும் வருத்தத்துடன் இருந்தனர். ரிஷய காட்டிலுள்ள முனிவர்கள், அஸ்ய அவர் மீது, கிருபாலவ மிகவும் கருணை கொண்டு, இஷ்டிம் ஒரு சமயச் சடங்கை, ஸ்ம கடந்த காலத்தில், விரதயாம் சக்ரு செய்ய துவங்கினார். ஐந்திரீம் இந்திரயாகம் என்ற, தே அவர்கள் அனைவரும், சுசமாஹித மிகவும் கவனத்துடனும் ஜாக்கிரதையாகவும். டிரான்ஸ்லேஷன். யுவனாஸ்வன் தன் நூறு மனைவிகளுடன் வனத்திற்கு சென்ற போதிலும் அவர்கள் அனைவரும் மிகவும் வருத்தத்துடன் இருந்தனர். ஆனாலும் வனத்திலுள்ள முனிவர்கள் அரசரிடம் மிகவும் இரக்கம் கொண்டு அவருக்கு புத்திர பாக்கியம் உண்டாக செய்வதற்காக மிகவும் ஜாக்கிரதையுடனும் கவனத்துடனும் ஒரு இந்திர யாகத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒருவர் தன் மனைவியுடன் வானப்பிரஸ்த வாழ்வை ஏற்கக்கூடும். ஆனால் வானப்பிரஸ்தம் என்பது இல்லற வாழ்விலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ள வாழ்வாகும். யுவனாஸ்வ மகாராஜா குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற போதிலும் புத்திர பாக்கியம் இல்லாததால் அவரும் அவரது மனைவிகளும் எப்போதும் வருத்தத்துடனேயே காணப்பட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஆறு சபரிமுனிவரின் வீழ்ச்சி என்னும் தலைப்பில் பதங்கள் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா.